வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Swaraj seven double four F E tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்தரன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்ருக்கூடிய இந்த Swaraj seven double four F E tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கொண்ட வண்டிங்க. மிக தெளிவான பராமரிப்பில் வச்சு ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய காண்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த Swaraj seven double four F E டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நாற்பத்தி எட்டு ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க, ஸ்வராஜ் இன்ஜினுங்க. டிஎன் இருபத்தி நாலு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா டாப்பு பெட்டுக்கு இருக்குதுங்க. இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுத்துருவாங்க. நான்கு டயர்களுமே தற்போதைக்கு நல்ல நிலையில் பட்டனோடு இருக்கக்கூடிய வண்டிங்க. எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. வண்டி பார்த்திங்கன்னா பிடிஏ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் பார்ட்டி அப்படின்னு இயங்கக்கூடிய பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரோட்டோவேட்டர், அஞ்சு கொத்து ஒம்பது கொத்து டெய்லர், பேலர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவைத்திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய Swaraj seven double four F E டிராக்டருங்க. Bonnet பெயிண்டெல்லாம் தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்க பார்த்துக்குங்க. பக்காவான வண்டி கண்டிஷனில் இருந்துகிட்டு இருக்குதுங்க. டைமிங்க்கு இன்ஜின் ஆயில், கிரவுண்ட் ஆயில் எல்லாமே சர்வீஸ் பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு தற்போதைக்கு எந்த செலவுமே கிடையாதுங்க. வண்டி வந்து நல்லா வெல் மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு கூடிய வண்டிங்க. வண்டி வந்து தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா power steering, oil brake, dual clutch, reverse P T O ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. வண்டி தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் கொடுமுடி அருகில் தான் ஒரு விவசாயிகிட்ட இருக்குதுங்க. இந்த டிராக்டருடைய அவர் மீட்டர் தெளிவாக வியூ பண்ணியிருக்க பார்த்துக்குங்க. ரெண்டாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஒன்பது மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திய டிராக்டருங்க. டிஸ்க் பெயிண்டர்லாம் உள்ள வெளியே எல்லாமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. பக்காவான ஜெனியூட்டியான மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த Swaraj seven double four F E tractor கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க.
தேவைப்படும் விவசாயிகள் இந்த Swaraj seven double four F E டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளை. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.